welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸா பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அன்புடன் போற்றப்படுபவர் யார்? வேதம் தமிழ் செய்த மாறன் என்று அன்புடன் போற்றப்படுபவர் யார்? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதையும் பார்த்திடலாம். Option A Kumaraguruparar, option B Nammalvar, option C Thirumangai Alvar, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி தாயுமானவர். வேதம் தமிழ் செய்த மாறன் என்று போற்றப்படுபவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் நம்மாழ்வார். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பின்வரும் சொற்களிடையே பொருந்தாத சொல்லை கூறுக. குறிப்பிட்டுள்ள சொற்களிடையே பொருந்தாத சொல்லை கூறுக. Odd man out. இன்பம், பொருள், அறம், துன்பம். ஆப்ஷன்ஸ் இன்னொரு தடவை பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ இன்பம், ஆப்ஷன் பி பொருள், ஆப்ஷன் சி அறம், ஆப்ஷன் டி துன்பம். இதுக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி துன்பம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி. உள்ளாட்சி உறுப்பினர்களின் பதவி காலம் எத்தனை ஆண்டுகள்? உள்ளாட்சி உறுப்பினர்களின் பதவி காலம் எத்தனை ஆண்டுகள்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்துடலாமா? ஆப்ஷன் ஏ 5 ஆண்டுகள், ஆப்ஷன் பி 3 ஆண்டுகள், ஆப்ஷன் சி 4 ஆண்டுகள், ஆப்ஷன் டி 2 ஆண்டுகள். உள்ளாட்சி உறுப்பினர்களின் பதவி காலம் எவ்வளவு? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ 5 ஆண்டுகள். பதில் ஆப்ஷன் ஏ 5 ஆண்டுகள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி. பல கட்சி ஆட்சி முறை எந்த நாட்டில் காணப்படுகிறது?
கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். பல கட்சி ஆட்சி முறை எந்த நாட்டில் காணப்படுகிறது? கேள்விக்கான options: option A Russia, option B Korea, மூன்றாவது ஆப்ஷன் ஆப்ஷன் சி இங்கிலாந்து, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி இந்தியா. அடுத்த கேள்வி, மாநில ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். மாநில ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? ஆப்ஷன் ஏ மாநில முதலமைச்சர், ஆப்ஷன் பி இந்திய தலைமை நீதிபதி, ஆப்ஷன் சி மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி, ஆப்ஷன் டி இந்திய குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் யார்? சரியான பதில் மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி, நிதி நெருக்கடிக்கான அவசர நிலை பிரகடனம் எந்த சட்டப்பிரிவில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 380, ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு 350, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு 360, ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 370. நிதி நெருக்கடிக்கான அவசர நிலை பிரகடனம் எந்த சட்டப்பிரிவில் இடம்பெற்றுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் சட்டப்பிரிவு 370. அடுத்த கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி, ஏழாவது கேள்வி, ஜனநாயகத்திற்கு ஒரு சரியான வரையறையை தந்தவர் யார்? ஜனநாயகத்திற்கு ஒரு சரியான வழிமுறையை தந்தவர் யார்? Option A Kennedy, option B Wilson, option C Abraham Lincoln, option D Washington. ஜனநாயகத்திற்கு ஒரு சரியான வரையறையை தந்தவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஆப்ரஹாம் லிங்கன்.